பாண மலரது தைக்கும்படியே திருவருணி திருப்புகள் பாண மலரது தைக்கும்படியே மன்மதனது மலர்பானங்கள் தைக்கும் காரணத்தினாலும் பாவி இளமதி கக்கும் கலலாலே பாவி இளம்பிறை வீசி விடுகின்ற நெருப்பாலும் நாணம் அழிய உரைக்கும் குயிலாலே என் மானத்தைக் கெடுக்கும் வகையிலே கூவுகின்ற குயிலாலும் நானும் மயலில் இழைக்கும் தரமோதான் நானும் காம மயக்கத்தால் இழைத்துப் போகுதல் தகுதியோ நியாயமோதான் சேனில் அறிவையை அணைக்கும் திருமார்பார் இருந்த பெண்ணை தேவசேனையை அடைக்கும் திருமார்பனே தேவர் மகுடம் மணக்கும் கடல் வீரா தேவர்களுடைய மகுடங்கள் நறுமணம் வீசும் திருக்கழலை உடைய வீரனே காண அருணையில் நிற்கும் கதிர்வேலா யாவரும் கண்டுதொழ அருணாச்சலத்திலே விழுங்கும் ஒளிவேலனே காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே அடியார் பொருட்டு யமனை அவன் முதுகு விரி அடித்து வெறுட்டி விளக்கும் பெருமாளே நானும் மயிலில் இழைக்கும் தரமோதான் தேவர்கள் முருகன் கடலிலே வணங்குவதால் அவர்கள் முகுடங்களிலே உள்ள மலர்கள் முருகப்பெருமானின் கடலிலே விழுந்து கடல் மணக்கின்றது தேவர் முகுடமணக்கும் கடல் வீரா என்கிறார் அதை இமையவர் முடித்தொகையும் மணக்கும் இருபாத சரோருகனும் என்று வேடிச்சிக்காவல் வகுப்பிலும் சுரர் மாமுடி கமழும் கடலே என்று கந்தர் அனுபூதியிலும் இதையே குறிப்பிட்டிருக்கிறார் காண அருணையில் நிற்கும் கதிர்வேலா என்பது அறிவை முன் நிற்கும் கதிர்வேலா என்றும் ஒரு பாடம் இருக்கிறது இந்த வரியின்படி அறிவை என்பது முருகம்மையாரை குறிக்கிறது முருகம்மையாரும் அருணகிரியாரின் காலத்துக்கு முற்பட்டவராவார் முருகனுடைய நாமத்தையே ஒரு அம்மை ஓதிக் கொண்டிருக்க அவள் கணவன் ஓத வேண்டாம் அடுத்த வீட்டுக்காரன் பேர் முருகன் என்று கூறி தடுத்தும் கேளாது முருகா முருகா என்று ஓதினதால் கணவன் வெகுண்டு அவன் கரத்தை வெட்டினானாம் அப்பொழுதும் அவள் முருகனையே தியானித்து நிற்க முருகவள் இறங்கி அவள் முன் தோன்றி அவள் கரத்தையும் முன்போல தந்தாராம் அதையே காண அறிவை முன்னிற்கும் கதிர்வேலா என்று பாடமாக பாடலாம் படியாலே பாவி இளமதிகக்கும் கனலாலே குயிலாலே திருமார்வ தேவர் கழல் கழல்வீரா காண அருணையில் நிற்கும்